தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையை அழகானதாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்ற பாசமும் நேசமும் கொண்ட கடகராசி நேயர்கள். அப்ப எப்படிங்க ஓரளவுக்கு நீந்தி வந்துட்டீங்க, நீந்தி வந்துட்டீங்க, ஓரளவுக்கு நீந்தி வந்துட்டீங்க. கடகராசி நேயர்கள் நீந்தி வந்துட்டீங்க. காலபுருஷனுக்கு நான்கு, காலபுருஷனுக்கு மதிப்பு, மரியாதை, வணக்கம், வாழ்த்து, பாசம், நேசம், மனோபலம், ஆராய்ச்சி, வீழ்ச்சி. ஒரு மைண்ட் ஒரு கான்ஸ்டன்ட் இருக்காது, அதான் வீழ்ச்சி. ஆனா ஆராய்ச்சி. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு கரை கடந்து வந்துட்டீங்க, கடந்து வந்துட்டீங்க. இரண்டரை வருஷத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு நெருங்கி வந்துட்டீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தயவு செய்து கடகராசி நேயர்களுக்கு சந்திர திசை சனியோ, சந்திர திசையில சனி புத்தி, சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி வந்தால் மிக கவனமாக இருக்கணும். இந்த கடகராசி நேயர்களுக்கு சந்திர திசை சனி, சந்திர திசையில கேது, சந்திர திசையில ராகு வரும் பொழுது, அஷ்டமத்து சனி நடக்கும் பொழுது மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அந்தரம் வந்தாலும் அதே மாதிரிதான். அந்தரம் வந்தாலும் ஒரு பத்து நாள் தான் வரும், ஏழு நாள் தான் வரும், பதினஞ்சு நாள் வரும், முப்பது நாள் கூட வராது. அப்ப அப்படி முப்பது நாட்கள் அந்த மாதிரி நேரத்துல வரும்போது மிக மிக கவனமாக, ஏன்னா அது பூரா நிழல் கிரகம், சந்திரன் பூரா ஒளி கிரகம். இந்த நிழலுக்கு ஒருக்கு ஒத்தே வராது. மைண்டும் நல்லா இருக்காது, மைண்டும் நல்லா இருக்காது, டிஸப்பாயிண்டடாக தான் இருக்கும். எங்கேயுமே அப்பாயிண்ட் இருக்காது. டிப்ரெஸிங், டிப்ரெஷன், டிசப்பாயிண்டட் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்ப மனநிலையை தன் நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தா தான் அஷ்டமத்து சனியை கடக்க முடியும். கடந்துட்டீங்க, ஒன்றரை வருஷம் நெருங்கி வந்துட்டீங்க. போன டிசம்பர்ல சனி பயிற்சின்னு நம்ம எல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்க அதெல்லாம் நம்பிட்டு இருக்க வேண்டாம். அது அவங்க புதுச்சேரி அரசாங்கத்துக்குரிய அருள்மிகு திருநள்ளாற்றில் அதை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜென்ரலாக திருக்கணியத்தில் வரும்பொழுது நம்ம ஒன்றரை வருஷம் முடிய போது தைரியமாக இருங்க. குழப்ப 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 குழப்பத்தை கொண்டு வர வேண்டாம், குழப்பவாதியாக மாறவிட வேண்டாம். ரெண்டரை வருஷத்தை ஒன்றரை வருஷம் கடந்து வந்துட்டீங்க. அதனால் உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு வாராகி அம்மன், வாராகி அருள் தரும் வாராகி அம்மன் வழிபாடு, நெய் தீபம், இழுப்பெண்ணெய் தீபம், பதினாறு பிரதர்ஷன வழிபாடு, பதினாறு பதினாறு பிரதர்ஷன. மனநிலை சரியில்லாதவங்க எலுமிச்சம்பழம் வாங்கி, மனநிலை சரியில்லாதவங்க எப்போதுமே தேவகனி எலுமிச்சம்பழம் வாங்கி போடணும். அப்படியெல்லாம் போட்டு வந்தால் மனநிலை ஒருநிலைப்படுத்தப்படும். கடகராசி நேயர்களுக்கு தசாபுத்தியை பார்த்துக்கொண்டு நிச்சயமாக வாய்ப்பு இருந்தால் மயிலாப்பூர் போங்க, கற்கடேஸ்வரர் போங்க, கும்பகோணம் கற்கடேஸ்வரர் போங்க, மயிலாப்பூர் கபாலி அப்படிப்பட்ட கோயில் போங்க. புன்னை புன்னை மரம், புன்னன் தோப்பாக இருந்தது. நமக்கு வாழைத்தோப்பு தெரியும், தென்னந்தோப்பு தெரியும், புளியந்தோப்பு தெரியும். ஆனால் புன்னந்தோப்பு, புன்னை மரம் தோப்புகளாக இருந்தது ஒரு காலத்தில். மட்டிட்ட புன்னையங்கானல் மடமையிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீஸ்வரர் அமர்ந்தான். பார்த்தீங்களா? மட்டிட்ட புன்னையங்கானல், அப்படிப்பட்ட ஞானசம்பந்த பெருமான் அருளிய அப்படிப்பட்ட திருத்தலம் கபாலீஸ்வரர் திருத்தலம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இப்படி சிறப்பு பெற்ற உற்சவத்தலம். அந்த தலத்தை ஒரு தடவை தரிசனங்கள் சென்னையில் இருக்கும் இல்லை, நல்லா சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க. கடகராசக்காரங்கள் மறக்க வேண்டாம்.